எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருச்சியோட new central bus stand, Panjappur. இந்த பஸ் ஸ்டாண்டு வர மே 9ஆம் தேதி தமிழ்நாடு சிஎம் நேரில் வந்து திறந்து வச்சு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் ஆச்சுன்னா இதில் வந்து 20 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரீம் டெவலப்மெண்ட் ஆகும். அப்படி இருக்கிற இடத்துல திருச்சி டு மதுரை ஹைவேக்கு பக்கத்தில் பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6 மினிட்ஸில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி எஸ்எஃப்எஸ் பப்ளிக் ஸ்கூலுக்கும் சௌடாம்பிகா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் செல்லம்மாள் ஸ்கூலுக்கும் நடுவில், அதாவது இந்த ரெண்டு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு நடுவில் ஏற்கனவே நம்ம நகரத்தார் நகர் ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3 மூணு ஃபேஸை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ அதோட சக்ஸஸ்ஃபுல் எக்ஸ்டென்ஷனாக ராயல் கேஸ்டல்ங்கிற நியூ ப்ராஜெக்ட் ப்ரீ லான்ச்சிங் start பண்ணி புக்கிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ராயல் கேஸ்டல் ஃபேஸ் 3யோட வீடியோ. அந்த பகுதியில் எஸ்எஃப்எஸ் ஸ்கூலுக்கும் செல்லம்மாள் ஸ்கூலுக்கும் நடுவில் ஒருத்தர் வாங்கின உடனே வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட டெவலப் பண்ணி கொடுத்து at the same time reasonable பட்ஜெட்டில் கொடுத்தனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த சேல்ஸ் வந்து ஃபினிஷ் ஆச்சு. இப்போ இது பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்றைக்கி நீங்கள் வாங்கி வைக்கிற இந்த சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 2 வருஷத்தில் வந்து மிகப்பெரிய அப்ரிசியேஷனை தரும். அட் the same time 70% வரைக்கும் லீடிங் பேங்க்கில் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 100% இந்த இடம் உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். Thank you very much.